அய்யோ என்ன பண்ணியாரு இதை பாலக்கு பாலக்குடி எண்ணமும் எண்ணெயை மாசு நீர் பிடிச்சு கண்டிப்பா கிலோ ஆகுது இன்ச்சி கிலோ ஆகுது

சுவே. அந்தியா. அேன சுவே. போலவெல்ல. போல இல்ல. போல வெல்லல. சரி. போல. வெல்லுவல்ல. வெல்லுவல்லோ. போலவெல்ல. ஆ போலவெல்ல. ஆ பா. காரா சாசிペடது. ஒங்க. ஆதோ. பாபா. இஞ்சுக்கு வந்து சொல்லு. இஞ்சுக்கு போதன்னு. ஆ. இஞ்சுக்கு போதனி. ஆ முடிய. மூள வந்துடிரே. பாபா. போலவெல்ல. ஆ பத்திருதே. ൂല ആ ഗുണ്ട് பாலகின் கிட்ட என்ன தலையடி. நீ பாலக புரியல. பாருங்க வந்து அடிக்குது. இது வேற பாலகின் கேளியா புரியல. போடுந்து பண்ணாரு. இதே போண்டே படி. போச்சனமா கௌ. இந்த வெங்கனட்டிgene தலையோடு இதே போண்டிப் பெரு. அதே எந்த மாத்த இதே போளே. அந்தா அது இதே போண்டி ஆனா போப்டியா. பாவா மூதுது கை. you yeah. કલંતાર પર હા કલંતાર મુંછી આડી ટુંડ મુંછી આડી ટુંડ અയ്യો તરી કણકુલા તુલા મુંછી આડી ટુંડ આ મુંછી આડી ટુંડ અરે કરી કરી ગવત પર પીટી બગેરા લે ને તવાડી கிப்பிது மூர்சுல கி கண்ணடிளியா ஆ மூர்ல பிரகாஷத்துக்குல கி இந்த தூக்குதுக்கنده ஆவர்கள் இந்த பச்சது பொதித்தரீ ஆ வந்துட்ட பாபா நம்ம எல்லி பிர குப்பினத்துக்கு புயிட்ட நம்ம குலவே யா மச்சன நேரெடுக்கு ஆ ஆ ஆ மாட்டே பாபா எல்லி பிர நம்ம கண்ணா மிச்சருக்கு பொதித்தி நம்ம மிச்சালি குரோ denen kodula இத பለகி

ஆ ஆர கோப்பதீப் நகந்தேனே அந்த சின்ன குண்டு கட்டது மூஞ்சித்த தீர்காவூனே நோக்குன புடுகுன நோக்குன புடுகுன ஆசி பாபா ஆகேது பாலிடு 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 இவனுக்குள்ள ஊது பாலிடு குள்ளா புல்ல அது 24 புல்ல நீர் வைப்பு நீர் நெக் ஹீரோயிக்கு நீர் ஹீரோயிக்கு ஆரኩልு குள்ளு தெய்க்குல்ல எல்ல ஜோக்குக்கு கோப்பனத்து கோப்பா தா आओ ये नहीं अपना कहाँ जो क्लिप ना का जो क्लिप माल पना बारी कर लेते हैं ठीक है बात लास्ट जैसे ना जो क्लिप ना का जो क्लिप माल पना बारी कर लेते हैं जैसे ना जो क्लिप ना का जो क्लिप माल पना बारी जो क्लिप ना का जो क्लिप माल पना बारी जो क्लिप ना का जो क्लिप माल पना बारी जो क्लिप ना बाबा कितने चल हाँ किले पूर्व मल्ला आता हाँ बुद्धि पुरी देने हाँ तो लगे हैं ஜித்தையாத்தி நீரீசா குண்டி நாய் என்ன ீத்தி மாட்டா எல்ல உடலின் உடலு நீத்தின் தான்த்துண்டே எங்க பலையெல்லாம் ஆ பழைய இத்தனை ஆட்டா அவுரு மாத்த

அவர் பண்டர் நினைக்கிறேன் புத்தி புலி மல்ல சௌமியும் மனசு தானே மனசுல ஏறு போடி ஏறு பொச்சி பண்ணது கடிங்க ஒருக்கியலையா என்ன என்ன உடனடியான் ஏன் குத்து பாபா எங்களுக்கு அடிப்புனா உதை நையனே இப்போ இயம்பற சம்பந்தமா தீரோ அது இங்க போறதுல மதி இல்ல வந்தேனே ஏன்னா இங்க நம்ம நீதி இல்ல இன்னா அம்மே நீனே கண்டதுல புடிச்சியாரே ஆ பன்னக கோடு நடுடு சம்பந்தமா போயிடு பட்டுல பேர் எட்டி தாச்சோடா அண்டியா கிட்ட கேளு இையா தேங்க தி꼴 ரொலிவாத மனி மனித நேரவாத பண்டரா மனசாசி நேரவாத பண்டே என்ன ஜீவன மதம் அண்ட் அவ உதய மாத்தன் ائن جي گهيبان ٿو ها اوهڪمنه ڪي آيو ها ٻڪون کي ڄڻا ڪي آيو ها

राम अन्य निके केलू निके हाँ आ, आ कीचके हाँ पांच साल इनमें एक ही है न कीचके हाँ यार कीचके देखते रहते हैं अरे कीचके यारी कीचके हाँ की वो ही पड़ रहा है कीचके हाँ कीचके हाँ आ दादा दुक्की देखते पड़ते हैं ना हाँ பொண்ணு பயக்கலா தீச்சி அந்த திரௌபதி ഡൊമ്പ <laughs> മകളിയാണ്